ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாற்பத்தி மூணாவது நாளுங்க, ஃபார்ட்டி தேர்ட் டே. வாங்க பார்க்கலாம், டேரெக்டாக ஆடு கட்டுறதுக்கு இடத்துக்கே போயிடலாம். வழக்கம் போல் அது உடம்புல என்ன மாற்றம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், நம்ம வந்திருக்கோம் கண்டு. இப்போலாம் அதுக்கு ரொம்ப கொழுப்பு வந்துருச்சுங்க. பார்த்தும் அப்படியே அமைதியாக இருக்குது பாருங்கள். ஆனால் அதாலேயும் முடியலைங்க, ரொம்ப பொறுமையாக தான் எந்திரிக்குது. உக்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, அந்த மாதிரி கண்டிஷன் தான் இருக்குது. பார்த்தீங்களா, அந்த பக்கம் போவேன்னு நினச்சிட்டு உடனே மறைச்சிட்டு நிற்கிது. நான் இன்றைக்கி கவனிச்சதில் வந்து அதோட அரை உறுப்பு வந்து நல்லா கொஞ்சம் வீங்கின மாதிரியே இருக்குங்க. வீங்கின மாதிரி நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போலாம் அடிக்கடி வயிற்றுல அசைவு தெரியுதுங்க. ம் அதோட அரை உறுப்பு வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்குங்க, வீங்கின மாதிரி பெருசாக இருக்குது. காம்பும் வந்து பால் சுரக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்க மாதிரி கொஞ்சம் தடிமன் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி நான் பார்த்தது வந்து அதோட அரை உறுப்பு வந்து நல்லா கொஞ்சம் வீங்கினாப்பில் கொஞ்சம் பெருசாகிட்டு இருக்குங்க. பார்த்திங்கன்னா அதோட உறுப்பு வந்து அரை உறுப்பு வந்து கொஞ்சம் வீங்கின மாதிரி தெரியுங்க. கொஞ்சம் மடியும் நல்லா இறங்கிட்டு இருக்குது. காம்பு பாருங்கள், முன்ன வந்து கொஞ்சம் இந்த முனை இருக்குல்ல, அந்த அந்த மேல் காம்போட மேல் பகுதி கொஞ்சம் பருமனாக இருக்குது. முன்ன வந்து அப்படியே ஒரு மாதிரி மெல்லிசாக இருந்துச்சு, இப்போ அதுவும் கொஞ்சம் பருமனாகிட்டே இருக்குது. உக்காந்தா மடி வந்து விலகி கொஞ்சம் வெளியே தெரிகிற அளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது. முன்னெல்லாம் அப்படிலாம் தெரியவே தெரியாது, வயிற்றோடு தான் ஒட்டிகிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் வெளியே தெரியுது. டெய்லியும் அதோட மடியில் வந்து அதோட பார்த்தீங்களா முட்டை வருது பார்த்தீங்களா, அதை பற்றி தான் பேசுகிற மாதிரி எனக்கு நல்லாவே தெரியுது. இந்த மாதிரி சைடில் பார்க்கும்போதெல்லாம் அப்படி மடி தெரியாதுங்க, இப்போ தெரியுது பாருங்கள். ஆனால் காம்பு சொரப்பு வந்தால் தான் குட்டி போடுறதுக்கு நாள் வரும்பாங்க. ஆனால் இன்னும் இன்னும் அந்த சொரப்பு வர்றது மாதிரி தெரிலைங்க. அடுத்ததான் அதுதான் அந்த ஸ்டேஜ் தான் வரும் போல். பாருங்கள், அவ்வளோ கோவம் வருது பாருங்கள் அதுக்கு. அதுக்கு அது பிடிக்கவே இல்லைங்க. வீடியோ எடுத்தோம்னாவே அதுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
வயிறு பாருங்கள் எப்படி வேக வேகமாக மூச்சு வாங்குது அது. முன்னெலாம் இந்த மாதிரி காம்பு வந்து இப்படி சைட்லலாம் தெரியாதுங்க, இப்படி தெரியாது. அரை உறுப்பு வந்து கொஞ்சம் நல்லா வீங்கின மாதிரியே இருக்குங்க. மடியும் பெருசாக இருக்குது. முன்னைக்கு முன்னைக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது. ப்ளஸ் வந்து இந்த பார்ட் இருக்கு இல்லைங்களா, இதுவும் நல்லா அதோட ப்ராப்பரான ஷேப்புக்கு வந்திருக்கு. இந்த வால் பகுதியிலையும் குழியும் வந்து நல்லாவே தெரிய ஆரம்பிக்குதுங்க. பார்த்தீங்களா, முட்டை வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் லைட்டாக அதோட மடியிலையும் சரி அந்த அரை உறுப்புலும் சரி இதில் தான் கொஞ்சம் சேஞ்சஸ் பார்த்துருக்கேன். கொஞ்சம் வழக்கத்தை காட்டிலும் அதோட அரை உறுப்பு வந்து கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்குது. மடியும் கொஞ்சம் பெருசாகிட்டுருக்கு. அதாவது இந்த காம்பு பகுதி வந்து கொஞ்சம் சொரப்புக்கு ரெடியான மாதிரி ஆகிட்டுருக்கு. இந்த சேஞ்சஸ் தாங்க நான் பார்த்துருக்கேன். மறுபடியும் நாளைக்கு நாற்பத்தி நாலாவது நாளில் பார்ப்போம். நானும் உங்களை போலவே ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் ஆர்வமாக இருக்கேன் என்னை குட்டி போடணும்னு பார்க்குறதுக்கு. சந்திப்போம் நாளைக்கு மறுபடியும். பை.